ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் மூன்றாம் இடத்துல குருவின் வீட்டில் நல்லபடியாக சுபத்துவமாக அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக விடுபட்டு விட்டது. இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில நல்லபடியாக இரண்டாம் இடத்து ஆதிபத்தியத்தை சுபத்துவமாக பிரம்மாண்டப்படுத்தி தருவார். உங்களுடைய விரையாதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். நல்ல விடயம். ஆறாம் இடத்தில் இருக்கிற குருவினுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் 12ஆம் இடம், 2ஆம் இடம், 10ஆம் இடம், 6ஆம் இடம் எல்லாமே சுபத்துவமாக மலர்ந்திருக்கிறது. இரண்டாம் இடம் உங்களுடைய வருமானம், ஆறாம் இடம் உங்களுடைய வேலை, 10ஆம் இடம் உங்களுடைய உத்தியோகம். இந்த அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. எட்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். குருவின் பார்வையில சிவராஜ யோகம், குருவின் பார்வையில குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. சுபத்துவமாக அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய ராஜ யோகாதிபதி ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் நல்லபடியாக விரிச்சு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அங்கேயே வித்யாகாரகன் புதனும் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய முதல் வாரத்தில் ஒரு 5ஆம் தேதி அளவில் தனுசு மனையில் வந்து சுக்கிர பகவான் அமர்ந்து குருவின் பார்வையை வாங்குகிறார். மாதம் முழுவதுமே உங்களுடைய ஜீவனாதிபதி நல்ல சுபத்துவமாக இருக்கிறார். மாதத்தினுடைய முதல் பாதியில புதன் பகவான் விருச்சிகத்தில் அமர்ந்து விட்டு 14ஆம் தேதிக்கு பிறகு மாதத்தினுடைய பிற்பாதியில 12ஆம் இடத்துல தனுசு மனையில குருவின் பார்வையில வந்து அமர இருக்கிறார். இது போன்ற கோச்சார அமைப்புகள்ல மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏழரை சனி முழுமையாக விடுபட்டு போன நிலையில ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல குருவின் வீட்டுல சுபத்துவமாக இருக்கிறார். நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக தருவார். அதாவது லாபஸ்தானம் நல்லபடியாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ராசிநாதன் குருவின் வீட்டில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இயற்கை அசுபர்கள் ராகு, கேது, சனி, செவ்வாய் இவர்களுக்கு மூன்றாம் இடம் அற்புதமான இடம். மூன்றாம் இடத்தில் அமர்ந்து பாபத்துவமாக கூடாது, அசுபர்களின் தொடர்பை பெறக்கூடாது, சுபத்துவமாக இருக்கலாம். மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்வது நல்ல விடயம். அது குருவின் வீடாக இருக்கிறதுனால உண்மையாகவே சுபத்துவம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். சகோதர ஒற்றுமை இருக்கும். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தெளிவு, கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லபடியாக இருக்கும். எப்போது ராசிநாதன் நல்ல சுபத்துவமாக இருக்கிறாரோ மனதில் குழப்பங்கள் இருக்காது, தெளிவாக நீங்கள் செயல்பட முடியும். குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்து விட்டார்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துல மறைந்து விட்டார்னு சொல்லி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். விரையாதிபதி ஆறாம் இடத்துல மறையலாம்.
ஆறாம் இடத்துல குரு எப்போதெல்லாம் சென்று அமர்கிறாரோ ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரே. ரெண்டாம் இடம் உங்களுடைய வருமானம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஃபேமிலி லைஃப், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதாவது ரெண்டாம் இடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சாதாரண இடம் இல்லை. ரெண்டாம் இடம் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கும் இந்த வெளி உலகத்துக்கும் இந்த வாழ்க்கைக்கும் தெரியப்படுத்துவது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல தானே சாப்பாடு, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பேச்சு, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே ரெண்டாம் இடத்தை பார்த்து சொல்லிவிட முடியும். ரெண்டாம் இடத்துல ராகு அமர்கிற போது, சுபத்துவமாக குருவின் பார்வையில் அமர்கிற போது ரெண்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை பிரம்மாண்டமாக வளர்த்து தருவார். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்களிலிருந்து அப்படியே நீங்கள் நல்லபடியாக வெளிவர முடியும். ஏழரை சனியின் பிடியிலிருந்து வெளிவந்து விட்டீர்கள். சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறார். ரெண்டாம் இடம் குருவின் பார்வையில பிரம்மாண்டமாக சுபத்துவமாக இருக்கிறது. ஆறாம் இடம் உங்களுடைய வேலை ஸ்தானம், அதாவது நல்ல வேலை கிடைக்க வேண்டும், அரசு வேலை கிடைக்க வேண்டும், நல்ல ஒரு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அற்புதமான காலம். வேலை மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், இருப்பிட மாற்றம், தொழில் மாற்றம், மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டு மார்கழி மாதத்துல மகர ராசிக்காரர்களுக்கு. அதாவது 10ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம். 10ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆறாம் இடத்துல குருவே இருக்கிறார். ரெண்டாம் இடத்தை நேரடியாக தொடர்பு கொள்கிறார். உண்மையில சொல்றேன், அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. வேலை தொழிலில் இருந்த அசௌகரியங்கள் எல்லாமே அப்படியே நீங்க போகிறது. நல்ல வேலை கிடைக்கும். வேலையை விட்டுட்டு நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், தொழில புதிய நண்பர்களை சேர்த்துக் கொள்ளலாம், கூட்டு தொழில நல்ல லாபங்களை பார்க்கலாம். வேலை தொழில் உத்தியோகத்துல இருந்த அசௌகரியங்கள் எல்லாமே மார்கழி மாதத்தோடு அப்படியே விலகிவிடும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். கை நிறைய நல்ல வருமானம் இருக்கும். வேலை இல்லையே, தொழில் இல்லையே, நல்ல வருமானம் இல்லையே, வியாபாரம் சரியாக போகவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு மார்கழி மாதத்துல விடுதலை கிடைக்கும். சரியாக நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேலை விஷயத்துல, உத்தியோக விஷயத்துல, தொழில் அடிப்படையில என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று காத்திருந்தீர்களோ அனைத்து மாற்றங்களையும் இப்போது நீங்கள் செய்ய முடியும். 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், வெளிநாட்டு அமைப்புகள்ல நீங்கள் தொடர்பில் ஏதாவது வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் ஏற்றுமதி இறக்குமதி அமைப்புகள்ல நல்ல லாபங்களை பார்க்க முடியும். 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது, சுப விரயங்கள் இருக்கிறது. 12ஆம் அதிபதி, அதாவது 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். நான் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி 4ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுல நல்லபடியாக குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார், மங்களகரமாக. உண்மையில சொல்றேன், நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். வண்டி வாகனம், ஒரு நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், விலை உயர்ந்த கார் வாங்கலாம், ஆடைகள் வாங்கலாம், நகை நட்டு வாங்கலாம். நிலையான சொத்துகள் வாங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விற்க முடியாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய நாட்பட்ட சொத்துக்களை நல்லபடியாக நல்ல விலைக்கு விற்று விட்டு புதிய சொத்துக்களை வாங்க முடியும். ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதாவது இருந்தால் எல்லாமே அப்படியே தள்ளுபடியாகும், அல்லது தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல அப்படி ஒன்றும் தீய பலன்களை சொல்ல முடியவில்லை. எப்படி பார்த்தாலும் மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நடக்க இருக்கிறது. அனைத்துமே நல்ல மாற்றமாக, நல்ல வளர்ச்சியாக, நல்ல முன்னேற்றமாக இருக்கும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வியாபார மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நடக்க காத்திருக்கிறது. சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு, எந்த இடத்துக்கு நீங்கள் இடம் மாற வேண்டுமோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலையில இடமாற்றம் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
12ஆம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற அமைப்பில் என்னென்ன தடைகள் எல்லாம் இருந்ததோ அந்த தடைகள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவம், சுப செலவுகள் இருக்கிறது, நிம்மதியான உறக்கம் இருக்கிறது, வெளிநாட்டு தொடர்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகிறது, புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அதாவது ராகு பகவான் நேரடியாக குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிற போது வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடிய அந்நியர்கள் அறிமுகமாகி அவர்களால நன்மைகள் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்க முடியும். வெளிநாடு ஒரு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளிநாடு செல்ல முடியும். வெளிநாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு அந்த நாட்டிலேயே வேலை தொழில் அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். கை நிறைய சம்பாதிக்கலாம். வெளிநாட்டிலேயே உங்களுக்கு PR கிடைப்பது, சிட்டிசன்ஷிப் கிடைப்பது, கிரீன் கார்டு கிடைப்பது, குறைந்தபட்சம் விசா கிடைப்பது, இது போன்ற அடிப்படைகள் நல்லபடியாக செயல்பட இருக்கிறது. வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு அந்த நாட்டிலேயே நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். அதாவது பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதைக்கு எந்த குறையும் இல்லை, வருமானத்துக்கு ஒரு தடையும் இல்லை, வேலை தொழில முன்னேற்றமாக போகலாம், நண்பர்களுக்கு இடையில நல்ல ஒற்றுமை இருக்க போகிறது, மனதில் ஒரு விதமான தெளிவு, தன்னம்பிக்கை, தைரியம் இருக்க போகிறது. மார்கழி மாதத்துல மகர ராசிக்காரர்களுக்கு என்னால எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. உண்மையில சொல்றேன், மாணவ கண்மணிகள், வித்யாகாரகன் புதன் சுக்கிரனோடும் குருவோடும் மாதம் முழுவதுமே அடுத்தடுத்து தொடர்பில் இருக்கிறார். குறிச்சுக்கிற தொடர்புகளோட மாதம் முழுவதும் இருக்கிறார். கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம். புதியதொரு கோர்ஸை தேர்வு செய்து படிக்கலாம். வெளிநாடு சென்று படிக்க முடியும். நீங்கள் கல்வி கற்பதை பார்த்து மற்றவர்கள் வியக்கப் போகிறார். மகராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல செல்வம், கல்வி, பொருளாதாரம், மன நிம்மதி, இறை அருள், தைரியம் எல்லாமே இயல்பாக இருக்கும். மகராசிக்கார பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. வேலை தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் நடந்து நல்லதொரு வருமானம் வந்தாலே வாழ்க்கையில எல்லாமே சரியாயிருமே. உண்மையில சொல்றேன், மார்கழி மாதத்துல மகராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ஒரே ஒரு விடயத்துல நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். அதாவது 9ஆம் இடத்தை நேரடியாக சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். தந்தையை குறிக்கக்கூடிய சூரிய பகவானை 10ஆம் பார்வையால சனி பார்க்கிறார். 9ஆம் இடம் சனியின் பார்வையில் இருக்கிறது, சூரியனும் சனியின் பார்வையில் இருக்கிறது. தந்தை, தந்தை வழி சொந்த பந்தங்களோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு அடிப்படை தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். அது கூட கைமறி போகாது. நேரடியாக குருவின் பார்வையில சூரியன் இருக்கிறார். அவயோக தசாபுத்திகளில் மாட்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பலன். அதாவது 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதத்துல மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. மார்கழி மாதம் என்று சொல்கிற போது சூரியன் தனுசு மனையிலே வந்து அமர்கிற போது மார்கழி மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்துத்தான் மாதங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. சித்திரை மாதத்துல சூரிய பகவான் மேசத்துல உச்சமாகி இருப்பார். ஆவணி மாதத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல சிம்மத்துல ஆட்சி பெற்றிருப்பார்.
அதே போல இந்த தீபாவளி மாதத்துல ஐப்பசி மாசத்துல துலாத்துல சூரியன் அப்படியே பலவீனமாக நீச்சம் அடைந்திருப்பார். மார்கழி மாதத்துல குருவின் வீட்டுல சுபத்துவமாக இருப்பார். இப்போது அவர் குருவின் பார்வையில் வேறு சிவராஜ யோகத்தில் இருக்கிறார். இந்த மார்கழி மாதம் அதி விசேஷமான மார்கழி மாதமாக இருக்கிறது. சூரியன் அதாவது வடக்கிலிருந்து அப்படியே தெற்கு நோக்கி நகரக்கூடிய ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்குமே தட்சணாயன புண்ணிய காலம். இந்த தட்சணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிற ஆடி மாதமும் சரி, நிறைவடைகின்ற மார்கழி மாதமும் சரி, ஆண்டவனுடைய கருணைக்கு பஞ்சமே இல்லை. ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஆடி பூரம், அது ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பட்டம், ஆடி தபசு, அதாவது ஆடிக்கூழ், ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் விழாக்கள் உண்மையில சொல்றேன். அதே போல இந்த மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நல்லபடியாக உடலையும் உள்ளத்தையும் சுத்தம் செய்து கொண்டு திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் செய்வது, ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு விட்டு வருவது, ஆதிசங்கரர் தந்த கனகதாரா ஸ்தோத்திரம் என்கின்ற அழகான பாடல் இருக்கிறது. மகாலட்சுமியை குறித்து ஆதிசங்கரர் பாடிய பாடல்கள் அது ஒரு 21 பாடல்களுக்கு மேலாக இருக்கிறது. அந்த பாடல்களை பாராயணம் செய்து மகாலட்சுமியின் கருணையை பெற்று செல்வத்தோடு நீங்கள் இந்த பூமியில வாழ முடியும். அற்புதமான அழகான பாடல்கள். அங்கம் ஹரே புலக பூஷணம் ஆச்சிரயந்தி பிருங்காங்க நேவ முகுலாபரணம் தமாலம் அங்கே கிருதாகல விபூதி ரபாங்க லீலா மாங்கல்ய தாஸ்து மம மங்கள தேவதாயா. மகாலட்சுமியை நோக்கி ஆதிசங்கரர் பாடிய பாடல்கள் அற்புதமான பாடல்கள். மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உடலையும் உள்ளத்தையும் சுத்தம் செய்து கொண்டு கனகதாரா ஸ்தோத்திரம் யாரெல்லாம் பாராயணம் செய்கிறீர்களோ வறுமையின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அனுபவப்பட்டவன் நான் சொல்கிறேன், சரியாக புரிந்து கொள்ளும். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆதிசங்கரர் இன்னும் அற்புதமான எத்தனையோ நூல்களை தந்திருக்கிறார். விவேக சூடாமணி, சிவானந்த லகரி, பஜகோவிந்தம், அத்வைத தத்துவம், ஆத்மபோதம், தத்வபோதம், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரரை படித்து பாருங்கள். அற்புதமான அவருடைய வாழ்க்கை வரலாறு. இந்த நேரத்தில் அவரை நாம் மறந்துவிட முடியாது. அதாவது மார்கழி மாதத்துல ஆண்டவனை வணங்கி அனைத்து நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். மார்கழி மாதத்துல கண்ணன் கீதையில மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது பகவத்கீதையை உலகுக்கு தந்தவர் ஆதிசங்கரர். அதாவது மகாபாரத போர்ல குருஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த கேள்வி பதில்களை வெளியிலே எடுத்து அதற்கு பகவத்கீதை என்று பெயர் போட்டு உலகுக்கு தந்தவர் ஆதிசங்கரர். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில சொல்றேன், உடல் ஆரோக்கியத்தை சற்று நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் எந்த அசௌகரியங்களும் இல்லை. அதாவது மார்கழி மாதத்துல மகர ராசிக்காரர்களுக்கு நான் எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. ஆண்டவனை வணங்கி திருவெம்பாவை, திருப்பாவை, கனகதாரா ஸ்தோத்திரம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் நல்லபடியாக பாராயணம் செய்கிற போது கூடுதல் நன்மைகளை வாங்கிக் கொள்ள முடியும். ராசிநாதன் சனி பகவான் குருவின் வீட்டில் இருக்கிறார். ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய குருநாதர் உங்களுடைய வேலை தொழில் அமைப்புகளில் இருந்த அசௌகரியங்களை அப்படியே விலக்கி தருகிறார். வெளிநாட்டு யோகம் இருக்கிறது, நல்ல வருமானம் இருக்கிறது, மனதில் தைரியம் இருக்கிறது, உறவுகளால நன்மை இருக்கிறது. சுகஸ்தானாதிபதி மாதம் முழுவதுமே நல்லபடியாக குருவின் தொடர்பில் இருக்கிறார். ஜீவனஸ்தானாதிபதி நல்லபடியாக மாதம் முழுவதுமே குருவின் தொடர்பில் இருக்கிறார். உங்களுடைய வித்யாகாரகன் புதன் பகவான் மாதம் முழுவதுமே குறிச்சுக்கிற தொடர்புகளோடு இருக்கிறார். உண்மையில சொல்றேன், மார்கழி மாதத்துல 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.